ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து ரொம்ப நாளாச்சு நம்மளோட ஆன்மீக தகவல் பற்றி பேசி. இப்போ நம்ம இன்றைக்கி ஒரு சின்ன ஆன்மீக தகவல் பற்றி பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், ராமநாதபுரம் மாவட்டத்தில் உத்திரகோசமங்கை அப்படிங்கிற இடத்துல சிவன் தோன்றினாரா இல்லை சிவன் தோன்றுவதற்கு முன்னாடி அந்த பூமி தோன்றியதா அப்படிங்கிற கேள்விக்கு இன்னும் பதிலே இல்லை. சிவபெருமான் உலகில் முத முதல்ல அவதரித்த இடமா வந்து புண்ணிய பூமியாக கருதக்கூடியது அந்த உத்திரகோசமங்கை, அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள அந்த சிவபெருமானுடைய அந்த தடம், கால் தடம் பதித்த இடம். அந்த இடத்துல நம்ம வந்து எதை நம்ம போய் நின்று சிவபெருமான் முன்னாடி வேண்டுனாலும் வேண்டும் வரத்தை கொடுக்கக்கூடியவர் அந்த சிவபெருமான் மங்களநாதர் சுவாமி. ரொம்ப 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 சக்தி வாய்ந்தவர். அங்கே ச சஹஸ்ரலிங்கம் அப்படிங்கிற அந்த ஆயிரத்தி எட்டு லிங்கம் பொருந்திய ஒரு லிங்கம் அங்கே இருக்குது. அதே மாதிரி ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முற்பட்ட ஒரு இலந்த மரம் இன்னிய வரைக்கும் காய்ச்சிட்ருக்கு. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அந்த இடத்துல வந்து நம்ம பார்க்க முடியும். அதில் ஒரு கல் தூண் இருக்குது. அந்த கல் தூணில் பார்த்தீங்கன்னா சிங்கத்தோட வாயில் வந்து ஒரு பந்து மாதிரியான ஒரு கல்லில் அவங்க அந்த சிலையை செதுக்கியிருக்காங்க. அந்த கல்லை பார்த்தீங்கன்னா வெளியில எடுக்க முடியாது, அந்த பால் மாதிரி இருக்கிறத. அந்த மாதிரி நிறைய வடிவமைப்பு, நிறைய கல் தூண்கள் எல்லாமே பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் விட ரொம்பவும் ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற மரகத நடராஜர் அங்கே தான் இருக்கார். வருஷத்துக்கு ஒரே ஒரு முறை ஆருத்ரா தரிசனத்தை அன்னைக்கு மட்டுமே நம்மளுக்கு அவருடைய திருமேனியை நம்ம பார்க்க முடியும். மற்ற நாட்கள் எல்லாத்துலேயும் வந்து அவருக்கு சந்தன காப்பு சாத்தி அந்த கேட்டுக்கு வெளியில் மட்டும்தான் அவருக்கு வந்து வழிபாடு செய்வாங்க. இதை நம்ம நேரடியாக எப்போ போனாலும் பார்த்துருக்கலாம். நம்ம வாழ்க்கையில் ஒரே ஒரு தரம் வந்து நம்மளுடைய பிறவி பயனை அடையணும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா கண்டிப்பாக அந்த ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய உத்திரகோசமங்கை அந்த சிவபெருமான் மங்களநாதரை போய் நம்ம வழிபட்டு நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் மனமுருக வேண்டுனா அந்த வேண்டின வரத்தை அந்த நிமிஷமே கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவர் அந்த மங்களநாதர். ஏன்னா அவர் தான் வந்து உலகில் தோன்றிய முதல் கோ கோவில் சிவன் சிவன் கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான தல வரலாறெல்லாம் கூட உங்களுக்கு அங்கேயே இருக்கும். நல்ல பிரம்மாண்டமான ஒரு கோவில், ரொம்ப அம்சமான அம்பாள் வந்து இது எல்லாத்தையுமே வந்து பார்க்கறதுக்கு அந்த புண்ணியம் நம்ம செஞ்சுருந்தோன்னா தான் அந்த கோவிலை போய் நம்ம காலடியே வைக்க முடியும். நமக்கு வந்து இந்த நிமிஷமே நம்மளால் வாழ முடியாது அப்படிங்கிற முடிவுக்கு வர்றவங்க, அந்த மாதிரியான சூழ்நிலையில் இருக்கிறவங்க எல்லாருமே அந்த கோயிலுக்கு போனால் நம்மளோட மாற்றங்கள் எல்லாமே வந்து ரொம்ப தெரிய ஆரம்பிக்கும். நான் நிறைய அனுபவிச்சிருக்கோம் இதெல்லாம் வந்து நான் அந்த கோயிலுக்கு போய். அதே மாதிரி அதுக்கு பக்கத்தில் வந்து சுயம்பு வாராகி அம்பாள் இருக்காங்க. அவங்கக்கிட்டையும் போய் நம்ம அந்த மஞ்சள் விரலி மஞ்சள் அரைச்சி அவங்களுக்கு சாத்தி வழிபட்டால் அவங்களும் அப்படிப்பட்ட கேட்கிற வரத்தை தரக்கூடிய நம்மளுடைய பஞ்சமி தாயாகிய வாராகி அம்பாள் வந்து அங்கே இருக்காங்க. நம்ம வந்து அதையும் போய் நம்ம தரிசனம் பண்ணி வேண்டிக்கலாம். இந்த இடத்துக்கு நம்ம போகணும்னு முற்பட்டாலே பல வருஷங்கள் ஆகும் நம்ம போகிறதுக்கு. அந்த அளவுக்கு புண்ணியம் நம்ம பண்ணால் தான் அந்த இடத்துக்கு நம்மளால் போக முடியும். அதனால் எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். அவங்கவுங்க வாழ்நாளில் நம்மளால் ஒரு விஷயத்த வந்து செய்ய முடியும்னா நீங்கள் அந்த மங்களநாதரை போய் பார்த்துட்டு வரலாம். எல்லா கோவில்லையுமே சிவபெருமான் தான் இருக்காங்க. எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்காரு. தூணில் துரும்பில் எல்லா இடத்துலையுமே நம்ம பார்க்குறவங்க எல்லாமே கடவுள் தான். இருந்தாலும் அந்த இடத்துல வந்து முத முதல்ல தோன்றியதாக அந்த வரலாறு நம்மளுக்கு வந்து சொல்கிறாங்க. அதனால தான் வந்து நம்ம அந்த இடத்த போய் ஒரு முறை பார்த்துட்டு வரலாம். அதில் எந்த விதமான இதுவும் நமக்கு இல்லை. கண்டிப்பாக எல்லாரும் போய் பாருங்கள், பார்த்து பயன்பெறணும். அதனால் நான் அந்த யூடியூப் சேனல் வழியாக ரொம்ப நாளைக்கு அப்புறமா மறுபடியும் இந்த விஷயங்களை உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த விஷயங்களை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாற்றம் நிகழும். வணக்கம் வியூவர்ஸ், எல்லாருக்கும் நன்றி.